அடுத்தா வந்து தண்ணி வந்து நம்ம நார்மலாக தெளிச்சு விடுவோம். அடுத்தா நம்ம வந்து திரி வச்சுக்க தேங்காய் பூவை போடுவோம். போட்டு நல்லா இடிச்சு எடுப்போம். போடு போடாம் வயிற்றுக்கு. இந்த பாருங்க, வேறு லெவல் சாப்பாடு. டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. முதத்தரமாக செஞ்சானே. வேணுமா வாங்க வேணுமா முடிய கடையில். வணக்கம் TMF, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். என்ன ஆசன் பெரிய கத்தியெல்லாம் தீட்டி கொண்டிருக்கா காலையிலேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், காலையிலே வந்து ஒரு பயங்கரமான சமையல் ஒன்று செய்ய போகிறோம். நம்முடைய யூடியூப்க்கு வந்து புதுசாக வந்து கேட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். மறந்துடாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ எங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் ஒரு வித்தியாசமான சாப்பாடு செய்ய போகிறோம். அதாவது பூரின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட பூரி மாதிரி வடிவா ரொட்டி எல்லாம் வந்து எண்ணெயில் பொரித்து அப்படி ஒரு பயங்கரமாக அதுக்கு இடி சம்பல் உரலில் வந்து இடித்து ஒரு பயங்கரமான ஒரு சாப்பாடு ஒன்று செய்ய போகிறோம். மறந்துனா வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், யாருமே வந்து இடையில போயிடாதீங்க. வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். வாழைத்தோட்டத்துக்கு வந்து கொஞ்சம் கொச்சி வச்சுருக்கோம். மிளகாக்கண்ணுன்னு சொல்லுவாங்க, கொச்சின்னு சொல்லுவாங்க, ரெண்டும் இருக்குது இங்கே. அதில் போய் வந்து நாங்கள் ஆஞ்சி நம்மளுடைய ரொட்டிக்கு வந்து போட போகிறோம். வாங்க இப்போ போகலாம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். வாழை வேறு லெவலில் இருக்குது. இடமெல்லாம் பச்சை பசன்ட் தான் இருக்குது இந்த இடம். ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏற்கனவே போட்ட வீடியோக்குள்ளே பார்த்துருப்பீங்க. நல்லா இருக்குது. இந்த பாருங்கள், இதுதான் வந்து சம்பலுக்கு எடுக்க போகிறோம். புதுசாக சாரம் கட்டிக்கு தானே அப்படி தான் தடக்குப்படுது. சம்பலுக்கு இதில் எடுக்க போகிறோம். அந்த ரொட்டிக்குள்ளேயும் வந்து போட போகிறோம். ஒரு பயங்கரமாக இருக்கும். நல்லா காய்ச்சிருக்கு. ஒரு கொச்சி தான் கடும் காய். இது போல ஒரு கொச்சி. இந்த பாருங்கள், கொச்சிக்காய். இது சின்ன சின்ன காயிஞ்சு. அதோட இதே மாஞ்செடுப்போம். கொஞ்சம் கலராகவும் பெறும். கலர் கலராக இருந்தால் தான் நல்லா. இங்கே பாருங்கள், ஃபுல்லாக இவ்வளோ வந்து நம்மளுடைய கொச்சியில் வந்து ஆஞ்சிருக்கோம். வாங்க இதை தான் போட போகிறோம். நம்ம ஆஞ்சி வந்த மிளகா கழுவி எடுத்தாச்சு. இப்போ எல்லாம் குடமே காணலா. இங்கே பாருங்க, குடத்தில் இயற்கையாக நாங்கள் இதை சின்ன சின்ன வெட்டினோம்னா தான் சரி. ரெண்டா நம்ம செய்ய போகிற பூரிக்கு வந்து சின்ன சின்ன போடணும். அடுத்தா வந்து வெங்காயத்தை கட் பண்ணி எடுப்போம். புது அனுபவம் தானே சமையலில், அதெல்லாம் போக போக பழகிடும். தேங்காய் காய்க்கல, ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து தேங்காய் உடைக்கும் அதுக்கிட்ட வச்சு தேங்காய் உடைச்சா இளநீ குடிப்பாங்க. ரொட்டிக்கு வந்து நம்ம தேங்காய் திருவுறோம். தேங்காய் பூவும் கொஞ்சம் போட்டோம்னா நல்லா இருக்கும். ரொட்டி சுடைக்குள்ளே நீங்கள் வீட்டில் இந்த ரொட்டி சுடைக்குள்ளே தேங்காய் பூவும் போட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும் ரொட்டி. தேங்காய் பூ, அடுத்த வெங்காயம், கொச்சிக்காய் நான் காட்டுறேன், எல்லாத்தையும் போடைக்குள்ளே நான் காட்டுவேன், நல்லா இருக்கும்.
என்ன பண்ணுறோன்னு பார்க்குறீங்களா? அதாவது உப்பு அந்த நேரத்தில் எல்லாம் உப்பு சிரட்டைக்குள்ளாம் வைப்பாங்களான்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ நானும் இந்த சிரட்டை தேங்காய் திருவணுன்னா அந்த சிரட்டையை சீவுறேன். ஏண்டா அதுக்குள்ளே உப்பு போட்டோமாம், உப்பு போட்டால் சிரட்டையால் விளையுமாம் உப்பு என்று சொல்லிக்காங்க. இப்படி ஊற்றுப்பட்டு ஊற்றுப்பட்டு இப்படி சிந்தி சிந்தி ஃபுல்லாக உப்பு விளைஞ்சு போயிருக்குமான்னு சொல்லிக்காங்க. பாப்போமே, நம்மளும் இந்த சிரட்டையை யூஸ் பண்ணுவோம். அதனால வடிவாக உடைச்சி உள்ளே எல்லாம் வடிவா இங்கே க்ளீன் பண்ணி இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்ப்போம் எப்படி வருதுன்னு தெரியல. பார்ப்போமே, நம்ம இதுக்கு போட்டு பயன்படுத்தி பார்ப்போம். அரிச்ச கோதுமைமா நல்லா அரிச்செடுங்க கோதுமை மா. ஏண்டா பண்டுகள் கிடக்கும். இது வந்து அரிச்ச கோதுமை மா நல்லா. அடுத்ததாக வந்து தேங்காய் பூ போட்டுக்கொள்ளுங்க. தேங்காய் பூ போட்டோம்டா நல்ல ரொட்டி சுடைக்கு தேங்காய் பூ போடுங்க, நல்லா இருக்கும். அடுத்ததாக பச்சை கொச்சிக்காய், பச்சை மிளகாயும் இருக்குது, பச்சை கொச்சிக்காயும் இருக்குது, ரெண்டும் சேர்ந்து இருக்கு. நாங்கள் கொஞ்சம் உரைப்பாக தான் இருக்கும், நல்லா இருக்கும். அடுத்ததாக வெங்காயம் போடுவோம். இப்போ வெங்காயம் போட்டுக்கொள்வோம். வெங்காயம் போட்டோம்னா நல்ல ரொட்டிக்கு, அதனால் கொஞ்சம் வெங்காயம் சேர்ப்போம். அடுத்ததாக வந்து தேவையான அளவு உப்பு எடுப்போம் நமக்கு. அதாவது இவ்வளோ எவ்வளோ மாவு எடுக்குமோ அதுக்கு தேவையான அளவு உப்போட உவர்ப்பு தன்மையை பார்த்தேன். போதும். அதுக்கப்புறம் காணாம வந்தால் நம்ம விட்டுக்கொள்ளலாம். அடுத்ததாக வந்து தண்ணி வந்து நம்ம நார்மலாக தெளிச்சு விடுவோம். போதும், அப்புறம் அளவுக்கு விடலாம் நம்ம. இப்போ வந்து குழச்சி பார்ப்போமே. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பதத்துக்கு வரும் வரைக்கும் குழச்செடுப்போம். நல்லா பிசைஞ்சு எடுத்தோம்னா தான் பதத்துக்கு வரணும் ரொட்டிக்கு. தண்ணி கூட படா அளவாக வந்தால் நல்லா. அதோட ஒட்டு தண்டைக்குள்ளே தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் விட்டோம்னா சரி, அது இப்போ இல்லை, கொஞ்சம் நல்லா அளவுக்கு எடுத்த உடனே தேங்காய் எண்ணெய் விடுவோம். சரி, இப்போ கட் பண்ணுங்கள், குழச்செடுப்போம். இங்கே பாருங்கள் எப்படி வருதுன்ட்டு. இப்படி நல்லா பதத்துக்கு எடுக்கணும் மாவை. இங்கே இப்போ தொட்டாலும் ஒட்டாது. இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டோம்டா நல்லா பதத்துக்கு வரும். இங்கே வெங்காயத்துலேருந்து எல்லாம் இருக்குது. இங்கே பாருங்கள், வெங்காயம், தேங்காய் பூ, கொச்சிக்காய் எல்லாம் வந்து கலவை நல்லா இருக்கும். உப்பை பார்ப்போம். எல்லாம் போதும்.
இப்படி ரவுண்டாக எடுத்தோம்டா இப்போ அளவாக இருக்குங்க பாருங்கள் எப்படி இருக்குன்னு. அக்னி தேவியில் ஆரம்பிக்கிறோம். ஓகே பாருங்கள் இங்கே வத்தி வருது. அப்படியே சட்டி காஞ்ச உடனே வந்து தேங்காய் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் சூடாகட்டும். நார்மலாக வந்து அப்படியே போடுவோம். பா சுட பார்த்துறாப்பா கொஞ்சம் எடுத்துடுவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பொரிஞ்சு வரட்டும். கொஞ்சம் சிவப்பாக வரும். அப்படியே சிவப்பு கலரில் வந்து உணர இருக்கணுமாட்டா சரி. அப்படியே பாருங்கள், அப்படியே சிவப்பாக பொரிஞ்சு வந்துருக்கு பின்பக்கம். இப்படியே பிரட்டி விட்டோம்டா சரி. வாவ்,
அதுக்கு மேலே எதுக்கு?
எண்ணெயை கொஞ்சம் நல்லா வடித்து போட்டு போட்டோம்னா தான் சரி. எண்ணெய் இருக்குது அப்புறம் அப்படியே வச்சோம்டா சைடில் எண்ணெய் வடிஞ்சு போகும். அதுக்கப்புறம் ஆளை தூக்கி அப்படியே இப்படி போட்டுட்டா சரி. அடுத்த ஆளை போட்டுக்கொள்ளலாம். சம்பலுக்கு வந்து வெங்காயத்தை சின்ன சின்ன வெட்டி எடுப்போம். ஏன்டா சின்ன உரல் தானே, அதனால் வடிவாக கட் பண்ணி எடுப்போம். இப்போ நல்லா டக்குன்னு இடிபடும், கொஞ்சம் வேகமாக இடிபடும். ஃபஸ்ட்டாக வந்து பச்சை மிளகாயை போடுவோம். பாருங்கள், அவ்வளோதையும் போடியா போதுமே. நான் வந்து உடலில் இடிக்கிறோம். இப்போ எல்லாம் வந்து மிக்சியில் தான் போட்டு அரைக்கிறேன். நம்ம வந்து உடலில் இடித்து பெஸ்ட் தரமாக ஒரு சம்பல் ஒன்று வைக்கிறோம். பாப்போம் எப்படி இருக்குண்டு டேஸ்ட்டை பார்ப்போம். நல்லா இருக்குண்டா நல்லா இருக்குன்னு சொல்கிறோம். லாஸ்ட்டாக வேறு லெவலில் வேறு டேஸ்ட். இடி சம்பல் தானே. இங்கே பாருங்கள் எப்படி இடி விடுதுன்னு. நல்லா இடி விடணும். மை மாதிரி இடி வெட்டி கண்டா தான் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மிக்சியில் அரைக்கிறத விட அம்மியில் அரைக்கிற சம்பல், அடுத்து இப்படி இடி சம்பல், இதெல்லாம் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து வந்து வெங்காயம் போடுவோம். இது இந்த சின்ன உடலண்டோடையாக வெங்காயத்தை வெட்டி வெட்டி எடுத்துருக்கோம். அடுத்தா நம்ம வந்து திரி வச்சுக்க தேங்காய் பூ போடுவோம். போட்டு நல்லா இடிச்சு எடுப்போம்.
வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சின்ன உப்பு தானே, அதனால் போட்டோம்டா சரி. போதும் போதும் அவ்வளோ. அதான் வந்து தேசி புளி விடுவோம். வா, போதுமான அளவு தேசி புளி விடுவோம். இந்த பருப்பெல்லாம் எடுத்து போட்டு விட்டால் தான் நல்லா. எப்படி சமையல்காரன் கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சாப்பாடு. அதாவது நீங்களும் வந்து சேர்ந்து சாப்பிட சமைச்சு சாப்பிட போகிறீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, எல்லோரும் சேர்ந்து சமைச்சு சாப்பிடுவோம். சம்பல் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பயங்கரமான புட்டி, வேறு லெவல் சாப்பாடு. வீட்டில் நீங்கள் செய்து பார்க்கலாம். பாருங்கள், வேறு லெவலில் இருக்க போகுது சாப்பாடு. போடு போடாம் வயிற்றுக்கு. இந்த பாருங்கள், வேறு லெவல் சாப்பாடு. டேஸ்ட் பண்ணி பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு. முதத்தரமாக செஞ்சானே. வேணுமா வாங்க, வேணுமா முடிய கடையில். காலையில் இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட்றது அதுமே காலையிலே இப்படி சாப்பாடு செஞ்சு பாருங்க. வெறும் ஒரு 200 ரூபா 300 ரூபாய்க்குள்ளே சாப்பாடு காலையில் ரெடி ஆயிரும். ஒரு குடும்பமே சாப்பிட்லாம். ஆஹா, ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. அப்போ தான் நானும் தொடர்ந்து இன்னும் இன்னும் புது புது சமையல் எல்லாம் சமைச்சு போடுவேன், புது புது வீடியோஸ்கள் போடுவோம், வித்தியாச வித்தியாசமாக வீடியோக்கள் போடுவோம். எனக்கும் கொஞ்சம் உற்சாகமாக இருக்கும். நீங்கள் பண்ணுற சப்ஸ்கிரைப் வந்து எனக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறந்துடாமல் நம்முடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே TMF, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னொரு வீடியோ புது வித்தியாசமான வீடியோவாக வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.